அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில மிதுன ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில பரிகாரங்கள் பார்க்கலாம். இதுல சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்துக்கு எதுக்குமே தீட்சை தேவை கிடையாது. நீங்க நேரடியாகவே பண்ண ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம பரிகாரத்தை பார்க்கலாம். படிகாரத்தூள் கொண்டு அல்லது படிகாரத்தூள் சேர்த்த பற்பொடி, அதாவது பற்பசை ஏதாவது வாங்கி பல்லு தேய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தர ஆரம்பிக்கும். முடிந்த போது ஏதாவது மீனுக்கு பொறி இல்லது ஏதாவது ஒரு இதையை நீங்க போட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை பயக்க ஆரம்பிக்கும். புனித யாத்திரை ஸ்தலங்களுக்கு பால், அரிசி தானமா கொடுக்கலாம். உங்களோட பொருளாதார நிலைக்கு ஏற்றவாறு வறுமையில் உள்ள நோயாளிகளுக்கு மருத்துவ பொருள் வாங்கி தரலாம். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை திட்டக்கூடாது. அவங்கள புதன்கிழமை அன்று வணங்கி ஆசீர்வாதம் பெறது ரொம்ப ரொம்ப நன்மையா இருக்கும். பச்சை நிற ஆடைகள் அணியக்கூடாது, துரதிர்ஷ்டம் உண்டாக்க ஆரம்பிக்கும். வீட்டுல மணி பிளான்ட் அவங்க வளர்க்கவும் கூடாது. பச்சை நிற பாட்டில் கங்கை நீர் நிரப்பி அந்த பாட்டில இறுக்கமா மூடிடணும். ஒரு வயல்ல கொஞ்சம் நெருப்பு மூட்டி அதுல அந்த பாட்டில போட்டு விட்டு தூரமா வந்துடணும். இதனால துரதிருஷ்டங்கள் நீங்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.